வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வந்துட்டு நேற்று எடுத்த வீடியோ. நேற்று வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டு வெயிலே இல்லாமல் நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி தான் இருந்தது கிளைமேட்டு. கதிர் இன்னும் தூங்கிட்டே இருக்கான். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 7 மணி போல் ஆயிடுச்சு. ஆனால் கதிர் இன்னும் தூங்கிட்டே இருக்கான். பூ பாருங்கள், நம்ம செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூவெல்லாம் இன்றைக்கி பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் பாட்டிக்கு இன்றைக்கி திவசம். எங்கள் பாட்டி இறந்த நாள், அதாவது ஐயாவுடைய அம்மா, எங்கள் அப்பாவுடைய அம்மா இறந்த நாள். அம்மா வீட்டுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரணும். அதனால் இந்த பூவெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பாட்டிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் பறிச்சிட்ருக்கேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டு எங்கள் பாட்டியோடைய இறந்த நாள் இல்லையா, இன்றைக்கி திவசம் கும்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் சாமி கும்பிட்றதை இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம முல்லைப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லாவே பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ நிறைய மொக்கு இருக்குது. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் துளிர் நிறைய வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது. மல்லிப்பூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூத்து கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பூத்து திரும்ப இன்னொரு டைம் துளிர் வந்துட்டுருக்கு. 1-2 தான் பூ இருக்குது. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கொடி முல்லைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது சாயங்காலத்தில் பூக்கும். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. பூவை பறிச்சுட்டு டீ சூடாறுது, சூடாறுறதுக்கு முன்னாடி குடிச்சிடலாம், அப்புறம் செடிக்கு தண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ ஊற்றி குடிச்சிட்டே இருக்கேன். கதிர் வந்துட்டு இன்னும் தூங்கிட்டே இருக்கான். பார்த்தா பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து தபக்கு டீர்னு உக்காடுறாங்க. ஒரு செகண்டு பக்குன்னு பயந்துட்டேங்க. யார் அது இவ்வளோ தைரியமாக வந்து உக்காடுறதுன்னு பார்த்தா இவங்க தாங்க வந்து என் பக்கத்தில் அப்படியே உக்காந்து அந்த ப்ரெட்டை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கங்க. அது என்னமோ தெரியல, டீயும் சூடாக இருந்தது, அது இல்லாமல் அந்த டீ பக்கமே வரலை, ப்ரெட்டை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுச்சு. நான் வந்துட்டு நம்ம செடிங்களுக்கு இந்த வெங்காயத்தூள், பூண்டு தூள் இதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் டெய்லி நம்ம எடுக்கிறத இந்த மாதிரி போட்டு வச்சு கொஞ்சம் நைட்டு போட்டோன்னா ஒரு 2 நாள் ஊற விட்டால் கூட போதும், இல்லை ஒரு நாள் ஊற விட்டாலும் போதுமானது. அதெல்லாம் இந்த மாதிரி ஊற விட்டு அதை எடுத்து அதை நம்ம செடிங்களுக்கு வந்து ஊற்றிடுவேன். ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய காய்கறி எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சு ஊற போட்டு அப்புறமா ஒரு 10 நாள் அந்த மாதிரி ஊற போட்டு கொடுப்பேன். இப்போல்லாம் டெய்லி அன்னன்னைக்கு நான் யூஸ் பண்ணுற காய்கறி தோல், பூண்டு தோல், வெங்காயத்தோல், முட்டைத்தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு செடிங்களில் ஊற்றி விட்டுறது. நம்ம சிவப்பு தண்டைக்கீரை பாருங்களேன் எவ்வளோ பெருசு வளர்ந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் வந்து விதை வேணுன்றதுனால நான் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். சரி, விதை விழுந்துச்சுன்னா நிறைய செடிங்களில் வந்து நிறைய இடத்துல முளைச்சிச்சின்னா அது நம்ம யூஸ் பண்ணிக்கலான்றதுனால அதை அப்படியே விட்டுருக்கேன். அடுத்ததாக நான் கீழே வந்துட்டு கொஞ்ச நேரம் துணி தைக்கலாமே, கொஞ்ச நேரம் துணி தைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடியாகி கிளம்பலாம், வீட்டெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. சரி, துணி தைச்சிட்டு அதுக்கப்புறமா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா கிளம்பி நம்ம அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சமைக்க கிடையாது. சமைக்கிற வேலையை விட்டுட்டேன். காலையில் டிஃபனோட முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பாட்டி தாத்தா. இந்த பாட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பாட்டி, ஐயாவுடைய அம்மா. இவங்க இறந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிர் வந்து குழந்த. 13 வருஷம் ஆகுதுங்க அவங்க இறந்து. 13 வருஷமாக ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி அவங்க இறந்த நாள் அன்னைக்கு திவசம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இந்த மாதிரி அவங்களால முடிஞ்சதை செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவாங்க. எங்களையும் கூப்பிடுவாங்க. நாங்களும் பிறந்த பொண்ணு தானே, எங்களையும் கூப்பிடுவாங்க, நாங்களும் போவோம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி தாத்தாவை பார்த்து சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பாட்டி தாத்தா இருக்காங்க இல்லையா, அங்கே தான் போயிட்டுருக்கோம். யாரும் பயந்துடாதீங்க. பாட்டி தாத்தாவுடைய சமாதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய நிலத்திலே வந்து பார்த்திங்கன்னா பாட்டி தாத்தாவே புதைச்சிட்டாங்க. அவங்க ஆசைப்பட்டாங்க அப்படிங்கிறதுனால அங்கவே புதைச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். பாட்டி தாத்தாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 பிள்ளைங்க. 10 பிள்ளைங்கள மூத்த பிள்ளை வந்து என்னுடைய அப்பா, ஐயான்னு கூப்பிடுவோம் நாங்கள். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோவில் காமிச்சேன், சாமி கும்பிட்டார் இல்லையா, அவர் தான் அவர். இந்த ஏரியாவை பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா வெயிலே இல்லாமல் இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. நாங்கள் சாமி கும்பிட்டு ரிட்டன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தாவுடைய தங்கச்சி, அதாவது எங்கள் ஐயா சாமி கும்பிட்றாரு இல்லையா, அவர் தான் ஐயா, அவங்களுடைய அத்தை அங்கே புதைச்சிருக்காங்களாம். அவங்களுக்கும் ஒரு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டோம். அப்புறமா வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தை பார்த்தோம். இது வந்துட்டு இந்த மரத்து பேர் வந்து பார்த்திங்கன்னா பூவரசு மரம்னு சொல்லுவோம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி அதில் இருக்கிற அந்த காயை கிள்ளி இந்த மாதிரி பம்பரமாக சுற்றி விளையாடின ஞாபகம்லாம் வந்துடுச்சு. அதனால் அதையுமே நம்ம ஒரு வீடியோ போட்டுருவோம், இந்த வீடியோவில் இணைச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே பறிச்சுட்டு வந்து பம்பரம் சுற்றி காமிச்சிட்ருக்கேன். இந்த பூவரசம் பூவில் வந்துட்டு இந்த காயில் யாரெல்லாம் பம்பரம் சுற்றி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் வந்துட்டு எல்லாம் ரெடியாக இருந்தாங்க சாமி கும்பிட்றதுக்காக. அடுத்து நாங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு திரும்ப ரிட்டன் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.